இன்று நாம் கண்டின்ஜென்சி பிளானிங் என்றால் என்ன, இதை எப்படி நமது நிறுவனத்தில் செயல்படுத்துவது என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வோம். நம்முடைய அத்தனை கஸ்டமர்களும் 100% ஒன் டைம் டெலிவரி வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள். சில நேரங்களில் மிக முக்கியமான மெஷின் ரிப்பேர் ஆனாலோ அல்லது மின்சாரம் தடைப்பட்டாலோ நமது உற்பத்தி தடைபடுகிறது. சுருக்கமாக சொன்னால் கண்டின்ஜென்சி பிளானிங் என்பது ஒரு மாற்று ஏற்பாடு ஆகும். இப்பொழுது நாம் எதற்கு எல்லாம் கண்டின்ஜென்சி பிளானிங் அவசியம் என பார்ப்போம். முதலில் உற்பத்தி சார்ந்த இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ரிஸ்க்ஸ் என்ன என்று அறிய வேண்டும். அடுத்து ரிஸ்கின் அளவை பொறுத்தும் வாடிக்கையாளரின் தாக்கத்தை பொறுத்தும் நமது கண்டின்ஜென்சி பிளானிங் இருக்க வேண்டும். முதலில் நம்மிடம் முக்கியமான இயந்திரங்கள் எவை என ஒரு லிஸ்ட் ரெடி செய்ய வேண்டும். ஒருவேளை அந்த இயந்திரம் ரிப்பேர் ஆனால் நம்மிடம் என்ன மாற்று ஏற்பாடு உள்ளது என ஒரு டீமாக முடிவு எடுக்க வேண்டும். இந்த டீமில் மேனேஜ்மெண்ட் நிர்வாகிகளும் இருக்க வேண்டும். அடுத்து சப்ளையர்களிடம் இருந்து சரியான நேரத்திற்கு பொருட்கள் சப்ளை ஆகாவிட்டால் நம்மிடம் என்ன மாற்று ஏற்பாடு உள்ளது என ரெக்கார்ட் செய்ய வேண்டும். மேலும் வெள்ளம், புயல், நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரழிவுகள், தீ விபத்து, ஜெனரேட்டர், கம்ப்ரசர் போன்ற இயந்திரங்கள் ரிப்பேர், தொழிலாளர் பற்றாக்குறை, சாப்ட்வேர் இஸ்யூஸ் மற்றும் சைபர் அட்டாக் போன்ற அனைத்து சூழ்நிலைகளுக்கும் நம்மிடம் கண்டின்ஜென்சி பிளானிங் இருக்க வேண்டும். இந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் இதனால் என்ன பாதிப்புகள் ஏற்படலாம் என வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் முக்கியமான நபர்களுக்கும் பாதிப்புகளின் விளைவுகளையும் பாதிப்பின் கால அளவையும் தெரியப்படுத்த வேண்டும். நமது கண்டின்ஜென்சி பிளான் சரியாக வேலை செய்கிறதா என குறிப்பிட்ட கால அளவுகளில் சோதனை செய்து அதனது நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டுக்கு ஒருமுறை இந்த கண்டின்ஜென்சி பிளானை செக் செய்து ஏதாவது மாற்றங்கள் தேவைப்பட்டால் அப்டேட் செய்ய வேண்டும். இந்த டாகுமெண்டை ஒரு ரெக்கார்டாக வைத்திருக்க வேண்டும்.